ஆரம்பிக்கலாங்களா? எங்க தப்பு நடந்தாலும் கண்டிப்பா நான் வருவேன். இந்தியனுக்கு சாவே கிடையாது.
ஆஹா.
வணக்கம் இந்தியா. Indian is back.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி குடு, எங்க பேரா பேரா என் தடியடு. தாத்தா தாத்தா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
Aditi Shankar, can we put our hands together and welcome?
Let's give a big hand to Aditi Shankar.
ஆடுறதுலாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பாடலாமா?
ஆப்பிள் லேப்டாப் பெண்ணே மடியில் வைத்து உன்னை விரல்கள் தேய கொஞ்சி நான் ரசிப்பேனே.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
நடிப்புன்னா நடிப்பு அவர் தான்.
Kamal ரசிகர்களுக்கு இது பிடிக்கும். அருமையாக பண்ணியிருக்காரு.
மியூசிக் எப்படி இருக்கு?
Music fantastic.
Comedy sequence நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருந்தது. Kamal ரசிகர்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். படம் சூப்பர், பிரம்மாண்டம், எல்லாமே சூப்பர். Kamal ரசிகர்களுக்கு நிஜமாவே இது பிடிக்கும்.
Indian 1 2 கனெக்டிவிட்டி இருக்குதா?
இருக்கு இருக்கு.
படம் செம மக்கனா. இந்தியன் 3 வந்து இன்னும் சூப்பராக காட்டுறதுக்காக இது வேணும்னே மொக்கையா எடுத்த மாதிரி இருக்குது. அதான்.
சித்தார்த் ஆக்டிங் எப்படி இருக்கு?
சித்தார்த் ஆக்டிங் ஓகே தான். மற்றபடி டைலாக்லாம் ரொம்ப கேவலமாக எழுதியிருக்காங்க.
எவ்வளோ கேவலமான ஒரு பாட்டை போட்டு வரவேற்றிருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டில் கூட அனிருத்தை நம்ம குறை சொல்லிட்டு இருந்தோம். இப்போ படம் பார்த்த பிறகு தான் ஒரு விஷயம் தெரியுது. தாத்தா வராரு, கதற ஓட போகிறாரு, செதற ஓட போகிறாருன்றதெல்லாம் ஒரு குறியீடாக தான் அவர் சொல்லியிருக்காரு.
அவனை ஜெகன் கேட்குறாரு, ஏடா ரோட்டில் ஒன்றுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு. அது ஜெகன் கேட்குறது தப்பு. என்கிட்ட பாத்ரூமே இல்லை, அவங்க ரோட்டில் ஒன்றுக்கு போகாம எங்கே போகிறான்? மர்மக்கலையோ வர்மக்கலையோ பேஸ் பண்ணி இந்த படம் எடுத்திருக்காரு. பயங்கர பண்டல், பயங்கர ஆர்டிஃபிஷியல். ஸ்பேஸ் ஸ்டேஷனில் பறக்கிறாரு இவர். எப்போ பறக்கிறது கற்றுக்கிட்டாங்க? மர்மக்கலையில் சொல்லியிருந்தது தான். 5 பீப்புள் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. கொஞ்சம் சீரியஸாக யோசனை பண்ணால் இது ஒரு பெரிய காமெடி மாதிரி தான் இருக்குது.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.